அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த திங்கட்கிழமை காலை யாரும் எதிர்பார்த்திராத நிலையில் கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்திற்குட்பட்ட சில கிராமங்களில் ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்பு, நிலச்சரிவு என்ற வடிவில் ஏற்பட்ட பாதிப்பு அனைவருடைய கவனத்தையும் அந்த பகுதியை நோக்கி திருப்பக்கூடிய அளவிற்கு ஆகிவிட்டது. முண்டக்கை, சூரல்மலை, மெய்ப்பாடி ஆகிய மூன்று கிராமங்கள் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்ட நிலை. இன்று காலை நிலவரப்படி இருநூற்று தொன்னூற்று ஆறு நபர்களுடைய சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆயிரத்துக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் என்ன ஆனார்கள் என்றே தெரியவில்லை. இந்த இருநூற்று தொன்னூற்றி ஆறு நபர்களாவது அவர்களுடைய உடல் கண்டெடுக்கப்பட்டு அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்பதாவது உறுதியானது. ஆனால் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுடைய நிலை என்ன ஆனது என்றே தெரியவில்லை. அன்பானவர்களே, மீட்பு நடவடிக்கைகளுக்காக அங்கு செல்லக்கூடியவர்கள் இங்கு இருந்த பகுதி எங்கே என்று அதிர்ச்சியில் உறைந்து போகக்கூடிய நிலை. வெறும் செய்தியாக பார்க்கிறோம். அன்பானவர்களே, அந்த இடத்தில் நம்மை நாம் வைத்து பார்த்தால் குழந்தையை இழந்த பெற்றோர்கள், பெற்றோர்களை இழந்த குழந்தைகள், மீட்கப்பட்ட சடலங்களை ஒப்படைக்கலாம் என்று தேடினால் உறவினர்கள் யாருமே இல்லாத அவலம். தோண்ட தோண்ட சடலங்கள், சாலை ஆற்றில் சடலங்கள், மனித சடலங்கள் அடித்து செல்லப்படுகின்றன. இறந்த நிலையில் ஆடுகளும் மாடுகளும் அடித்து செல்லப்படுகின்றன. இன்னும் அதிர்ச்சியான தகவல், யானைகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்படக்கூடிய நிலை. அன்பானவர்களே, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மாநில மற்றும் தேசிய பேரிடர் மேலாண்மை குழு, தரைப்படை, கப்பற்படை, விமானப்படை என்று ஒட்டுமொத்த இந்தியாவுடைய கவனம் வயநாட்டில் இருக்கிறது. அந்த அளவிற்கு பெரும் பாதிப்பு. இதை தேசிய பேரிடராக அறிவிக்க கோரி தொடர்ந்து கோரிக்கைகள் மத்திய அரசை நோக்கி வைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருப்பதால் மீட்பு நடவடிக்கையில் தோய்வு நிலவிக் கொண்டிருக்கிறது. கேரள மாநில முதல்வர் சொல்லுகிறார், நேரடியாக யாரும் வயநாட்டிற்கு வர வேண்டாம், பாதைகள் இல்லை. ராணுவத்துடைய சென்னை ரெஜிமெண்ட் வீரர்களுடைய முயற்சியால் பதினாறு மணி நேரத்தில் நூற்றி தொண்ணூறு அடி நீளமுள்ள இரும்பு பாலம் தயார் செய்யப்பட்டு முண்டகை மற்றும் சூரல்மலா கிராமங்கள் இணைக்கப்பட்டு ஓரளவு மீட்பு பணிகள் துவங்கி இருக்கின்றன. இதுதான் நிலைமை.
ஓர் இறை நம்பிக்கையாளர் இதிலிருந்து பெற வேண்டிய பாடம், மேற்கொள்ள வேண்டிய முயற்சி என்ன? அன்பானவர்களே, ஏதாவது ஒரு சிரமம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அதன் மூலம் நாம் நம்முடைய செயல்பாடுகளில் உள்ள குறைகளை சரி செய்து கொள்ளுதல். ஏதாவது நமக்கு இழப்பு ஏற்படுகிறது என்று சொன்னால் அதிகமாக அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடுதல். இது போன்று அளவுக்கு மீறிய மழை ஏற்படும் பொழுது அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கற்றுக் கொடுத்த பிரார்த்தனையை ஓதுதல். யா அல்லாஹ், இந்த மழையை பயனுள்ள மழையாக ஆக்கு, மக்களுக்கு பாதிப்பில்லாமல் வெட்ட வெளி சமவெளிகளில் ஆறுகளில் இந்த மழையை திசை திருப்பி விடு. எத்தனை பேர் துவா செஞ்சிருப்போம்? நியூஸ்ல வரக்கூடிய விஷயத்தை மனைவியை கூப்பிட்டு இங்க வா, இந்த பாரு காட்டுறோம், பிள்ளைங்க எல்லாம் கூப்பிட்டு இந்த பாரு எவ்வளவு பெரிய நிலச்சரிவு, ஒரு தகவலாக இதை பார்க்கிறோமே தவிர படிப்பினை பெறக்கூடிய விஷயமாக பார்க்கக்கூடியவர்கள் எத்தனை பேர்? அன்பானவர்களே, நான் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறேன், நிம்மதியாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன், நிம்மதியாக வாகனத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். என் சகோதரன், என் சகோதரி இருந்த இடம் தெரியாமல் அழி அழிக்கப்பட்டு விட்டார்களே. அல்லாஹ் நாடியதை செய்யக்கூடியவன். வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹுடைய வல்லமை, அதே நேரத்தில் அந்த பாதிப்பால் ஏற்பட்ட சில பாடங்கள், படிப்பினைகள். மக்கள் சொல்லுகிறார்கள், எங்கள் பகுதியில் உள்ள தண்ணீர் வடிந்தாலும் எங்கள் கண்ணீர் வடிவது நிறுத்தப்படவில்லை. அன்பானவர்களே, முகாம்களில் உள்ள குழந்தைகளிடம் செய்தியாளர்கள் மைக்க நீட்டுறாங்க, எங்க அப்பாவை காணோம், எங்க அம்மாவை காணோம், எங்க அத்தையை காணோம். குழந்தைகளை யாரிடத்துல போய் ஒப்படைப்பாங்க? அவர்களுக்காக துஆ செய்வது நாம் செய்ய வேண்டிய முதல் வேலை. இரண்டாவதாக, வாய்ப்பு இருக்குமேயானால் அவர்களுக்கு உதவுவதற்காக எங்காவது நிதி திரட்டப்படுமேயானால் நம்மால் இயன்ற பொருளாதார பங்களிப்பை அவர்களுக்காக செய்வது. உடல் உழைப்பு தருவதற்கான வாய்ப்பு இருக்குமேயானால் அதற்கும் நாம் முன் வருவது. இதுவெல்லாம் நாம் இன்னும் மனிதநேயத்தோடு வாழ்கிறோம், மார்க்க அடிப்படையில் வாழ்கிறோம் என்பதற்கான அடையாளங்கள். தொடர்ந்து நேற்று மாலை அன்பானவர்களே, கண்ணூர், காசர்கோடு, கோழிக்கோடு இந்த பகுதி, இந்த மாவட்டங்கள், வயநாடு நான்கு மாவட்டங்களுக்கும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர திருச்சூர், பாலக்காடு, மணப்புரம், ப-, பத்தனம்திட்டா இந்த பகுதிகளுக்கெல்லாம் கனமழை. முதல் சொன்ன நான்கு மாவட்டங்களுக்கு மிக கனமழை. மீட்பு பணி செய்ய முடியவில்லை என்கிற நெருக்கடி ஒரு புறம், தொடர்ந்து கனமழை எச்சரிக்கை, மிக கனமழை எச்சரிக்கை.
அந்த மக்கள் நிம்மதி பெறுவதற்காக அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வோம். ஜும்மாவுடைய அத்தஹியாத்து இருப்பு என்பது விசேஷமாக துஆ ஏற்கப்படக்கூடிய நிலை என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு அடையாளம் சொல்லி இருக்கிறார்கள். எனவே இது போன்ற வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி இந்த மக்களுக்காக துஆ செய்து அவர்களுடைய சிரமங்கள் நீங்கவும், உறவுகளை இழந்து தவிக்கக்கூடியவர்களுடைய உள்ளங்கள் நிம்மதி பெறவும் நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம் என்பதை இந்த வார இரண்டாவது உரையாக பதிவு செய்து கொள்கிறோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.